ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ஆதிக்கு வந்து பாரதி தான் தன்னுடைய மனைவி அப்படிங்கிற உண்மையை போட்டு சரவணன் வந்து உடச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதித்யாவை காணல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்து பரபரப்பாக அவங்க தேடிட்டு இருக்கவும், இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சரவணன் வந்து அங்கேருந்து கிளம்பி நேராக வந்து கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சரவணனை வர விடாமல் தடுக்கிறதுக்காக சுதாகர் வந்து அவங்கள அடிக்கிறதுக்காக ஆள் அனுப்பிவிடவும், அப்போ அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்கள வந்து அடிக்கிறதுக்காக போகும்போது அப்போ சரவணன் வந்து அவங்களெல்லாம் போட்டு அடித்து வெளுத்து வாங்கியிருந்தாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் கோயிலில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரவணன் அங்கேருந்து பதறி அடித்து வரவும், இங்கே பார்த்தோம்னா வந்து சொக்கப்பானையை வந்து நீங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் நெருப்பு வைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பூசாரி வந்து பாரதி கிட்டையும் ஆதி கிட்டையும் சொல்லவும், பாரதிக்கு மனசே ரொம்பவே கஷ்டமாக இருந்துட்டு இருக்குது. நம்ம ஆதித்யாவுக்காக தானே இந்த பரிகாரத்தை பண்ணுறதுக்காக வந்தோம், ஆனால் ஆதித்யாவை காணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயத்திலே இருந்துட்டு இருக்கும்போது அப்போ மாறாக தான் பாட்டி மீனா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆதித்யா ஒருவேளை எங்கேயாவது படுத்து தூங்கியிருப்பானா இருக்கும், பாரதி நீ அதை ஒன்றும் கவலைப்படாத, கோயிலை விட்டவன் எங்கேயுமே போயிருக்க முடியாது, அதனால சொக்கப்பானையில நெருப்பு வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஆதித்யாவை நம்ம தேடலாம், ஆள் ஆளுக்கு ஒரு இடத்துல தேடணும்னா கண்டிப்பா நம்ம ஆதித்யாவை கண்டுபிடிச்சிடலாம், நீ ஒன்றும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லவும் பாரதி சரின்னு சொல்றாங்களே தவிர, ஆனா வந்து பாரதி மனசு ஃபுல்லாவே வந்து ஆதித்யாவே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சுதாகரையும் மித்ராவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சுதாகர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவ்வளோதான், ஆதித்யாவோட கதை முடிய போகுது, அதுவும் அவன் அப்பா அம்மா கையாலே முடிய போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ராவும் சுதாகரும் சிரித்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்தது இங்கே பார்க்கும்போது அவங்க ஆதி வந்து சொல்கிறாங்க, சரிங்க வாங்க பாரதி, நம்ம இதை வச்சதுக்கு அப்புறமா நம்ம ஆதித்யாவை தேடலாம், கண்டிப்பாக ஆதித்யா எங்கேயும் போயிருக்க முடியாது, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாரதியும் ஆதியும் வந்து சொக்கப்பானையில் வந்து நெருப்பு வைக்கிறதுக்காக பக்கத்தில் வரவும் சரண் வந்து ஓடோடி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அதில் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாருமே வந்து பதட்டம் அடைகிறாங்க. முக்கியமாக சுதாகரும் மித்ராவும் இவன் எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் அதிர்ச்சி அடையவும், இவனை வர விடாமல் தடுக்கிறதுக்காக தான் நான் ஆட்களை அனுப்பி விட்டேன், அப்படி இருந்து வந்துட்டானான்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், அடுத்து பார்த்தோம்னா பாரதியும் அதையும் வந்து சரவணங்கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா இங்கே ஏதாவது நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பாரதி சொல்றாங்க, ஆமா ஆதித்யாவை காணலை, எங்க போனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லா பக்கம் தேட ஆரம்பிங்க ஆதித்யாவை அப்படிங்கிறாங்க. நாங்கள் எல்லா பக்கமும் ஏற்கனவே தேடியாச்சுது, ஆனாலும் அவன் எங்க போனானே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொக்கப்பானையை போய் பிரிக்கிறதுக்காக போகும்போது ஊர் ஜனங்களும் அப்போ பூசாரியும் தடுக்கிறாங்க. என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, கொஞ்சம் இருங்க, பையனை காணலன்னு தேடிட்டு இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது இதுல வந்து நெருப்பு வைக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படிங்கும்போது, பையனை காணலைன்னா நம்ம வேற இடத்துல தேடலாம், அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கும்போது சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ ஆதிக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. அது மாதிரிக்கு எல்லாருக்குமே ஒன்றும் புரியாம பார்த்துட்டு இருக்கவும் சொக்கப்பானையை வந்து அவங்க பிரிக்கிறாங்க. சரவணன் பார்க்கும்போது ஆதித்யா உள்ள வந்து இருக்கவும் ஆதித்யா பார்க்கதுமே பாரதி ஆதி எல்லாருமே துடிச்சு போயிருந்தாங்க. ஐயோ என் பையன் இங்கே தான் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துடிச்சு போகவும் இதை பார்த்ததுமே மித்ரா வந்து சுதாகர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னென்ன இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படிங்கவும், ஆமா மித்ரா இதை நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சரவணன் வந்து ஆதித்யாவை தூக்கிட்டு வருவோம். ஆதித்யா வந்து தூங்குன மாதிரிக்கு இருக்கிறாங்க. இப்போ இது யார் இப்படி பண்ணுனாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உடனே ஆதி வந்து அப்படியே துடிச்சு போயிருந்தாங்க. பாரதி வந்து அழுதுட்டு இருக்கவும் அடுத்த பார்த்தோம்னா தண்ணி தெளிச்சு அவங்க ஆதித்யா வந்து எழுப்புறாங்க. உடனே ஆதித்யாவை கண்முழிக்கவும் என்னாச்சு ஆதித்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து ஆதித்யா சொல்றாங்க, அம்மா நானும் அக்காவும் விளையாடிட்டு இருந்தோம், அப்போ யாரோ வந்து என்னை இப்படி அழைச்சிட்டு போயிட்டாங்கம்மா, அப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலம்மான்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே எல்லாருமே துடிச்சு போயிருந்தாங்க. நல்ல வேளையா சரவணா நீங்க மட்டும் வரலன்னா நானே என் பையனுக்கு இந்த மாதிரி ஒரு நெருப்பை வச்சிருப்பேன் அப்படின்னு பாரதி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் இப்படி பாரதி அழுதுற துடிக்கிறத பார்த்துக்கிட்டு ஆதிக்கு மனசுக்குள்ள என்னமோ படுது. அது மட்டும் இல்லாம ஆதி வந்து அப்படியே ஆதித்யாவை கெட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. உனக்கு ஒன்றும் ஆகலையடா சரவணா, நல்லவளை நீ வந்து காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஆதிக்கு அப்படியே மனசுக்குள்ள என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சரவணன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுதான் ஒன்றும் ஆகலையில அப்படிங்கும்போது ஏதாவது நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும், இது யார் இப்படி பண்ணுனாங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது நம்மளுக்கு வேண்டாதவங்களாம் அங்கே இருக்க மாட்டாங்க, அதெல்லாம் இருப்பாங்களா, அவங்க தான் யாரும் இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே பாரதிக்கு புரிஞ்சிருது இது எல்லாமே மித்ராவோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து பாரதி வந்து உடனே வந்து சாமியை போய் கும்பிடுதாங்க போறாங்க. அந்த கருப்பணசாமி தான் என் குழந்தைய காப்பாத்தி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண் கலங்கி அழுதுட்டு இருக்கவும் அப்போ எல்லாருமே வந்து பாரதியை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி இங்க ரூமுக்கு வரவும் அப்போ ஆதிக்கு மனசுல என்னென்னமோ நடந்துகிட்டே இருக்குது. ரொம்பவே டிஸ்டர்பா இருந்துட்டு இருக்கும் போது இங்க பார்த்தோம்னா மித்ராவும் சுதாகரையும் தான் காட்டுறாங்க. அப்ப மித்ரா கிட்ட சரவணன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ மட்டும் நான் ஆதிட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கேங்க அவ்வளோதான், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். உனக்கு பிடிக்காதவங்க நாங்கள் தானே, எங்ககிட்ட போது எதுக்காக அந்த சின்ன பையனை இந்த மாதிரி நீ பண்ணணும் அப்படிங்கும் போது உடனே சுதாகரும் மித்ராவும் நாங்கள் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது இங்கே பாரு நீங்கள் தான் பண்ணினீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சரவணனும் சொல்கிறாங்க. இதுக்கு மேலே அந்த பிள்ளைங்க மேலே நீ ஏதாவது கையை வச்சுன்னு வச்சுக்கங்க, அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிரட்டிக்கிட்டு போகவும் பாத்தியானா இவன் நம்மளே மிரட்டிக்கிட்டு போறான் அப்படிங்கவும் மிரட்டட்டும் மிரட்டட்டும், இன்னும் இவனை விட்டு வச்சிருவானா என்ன, இந்த கோயிலிருந்து போறதுக்குள்ளேயும் இவனை நான் இல்லாம ஆக்கியே தீர்வேன் பாரு அப்படின்னு சுதாகர் வந்து மித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து இங்க பார்த்தோம்னா ஆதியை பாக்குறதுக்காக சரவணன் வராங்க. என்னாச்சு ஆதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ ஆதி வந்து சொல்றாங்க, சரவணா என்ன நடக்குதுன்னே தெரியல, எனக்கு கொஞ்ச நாளாவே எனக்குள்ள யாரோ ஒருத்தங்க இருக்கிற மாதிரிக்கு தெரியுது. திடீர் திடீர்னு எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கே ஞாபகத்தில் வரமாட்டேங்குது. அதுவும் முக்கியமாக பாரதியை பார்க்கும்போது தான் இந்த மாதிரிக்கு நடக்குது. பாரதி வந்து என் ஆஃபீஸில் வேலை பார்க்கப்பட்ட ஸ்டாஃப் தான், அவ்வளோதான் எனக்கும் அவங்களுக்கு இருக்கிற உறவு. ஆதித்யாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் அவங்கள வந்து நான் வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்தேனே தவிர மற்றபடி எனக்கும் பாரதிக்கு இருக்கிற உறவு இவ்வளோதான். ஆனால் என்னன்னு தெரியல, பாரதியை பார்க்கும்போது மட்டும் எனக்குள்ளே என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்குது, எனக்குள்ளே யாரோ ஒருத்தங்க இருக்கிற மாதிரிக்கே எனக்கு தோணுது.
ஆதித்யாவுக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் தாங்கிக்கவே முடிய மாட்டேங்குது. அதே மாதிரிக்கு பாரதி அழுதாலும் என்னால் வந்து பொறுத்துக்க முடியல. அது எதனால் இப்படி வருதுன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் உடனே சரவணன் சொல்கிறாங்க, எதனாலன்னு நான் சொல்லட்டுமான்னு கேட்கும்போது உடனே சொல்லு அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு கவர் கொடுக்குறாங்க. என்னது கவர் அப்படிங்கும்போது இதை பிரித்து நீ பாரு அப்படிங்கவும் உடனே வந்து ஆதியும் வந்து அந்த கவருக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அப்படியே வந்து உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பாரதிக்கும் அவங்களுக்கு கல்யாணம் நடந்து அந்த கல்யாண ஃபோட்டோவை தான் வந்து சரவணன் வந்து கொடுக்கவும் இதை பார்த்ததுமே ஆதிக்கு தூக்கி வாரி போடுது. சரவணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமா பாரதி வேற யாரும் கிடையாது, பாரதி உன்னுடைய மனைவி தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அப்படியே ஆதி வந்து அப்படியே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன சரவணா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா நான் சொல்றது எல்லாமே உண்மைதான், பாரதியோட கணவர் நீ தான் அப்படிங்கிறாங்க. அப்ப ஏன் பாரதி இந்த உண்மையை என்கிட்ட மறைச்சா அப்படிங்கும்போது உடனே சரவணன் வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த மித்ரா தான் அப்படின்னு சொல்லவும் என்னது மித்ராவுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சரவணன் நடந்த கதை எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கெட்டதுமே ஆதி அப்படியே வந்து அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறாங்க. உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பாரதி வந்து எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க வந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை மித்ரா தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்காக அவள் துடிச்சுக்கிட்டு இருக்கிறா. அவள் வந்து பாரதிக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் கொடுத்துருக்கா தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஆதித்யாவுக்கும் நடந்த பிரச்சனைக்கும் அந்த மித்ராவும் சுதாகர் தான் காரணம் அப்படின்னு சரவணன் வந்து எல்லா உண்மையும் போட்டு ஆதிக்கிட்ட உடைச்சிருந்தாங்க. இது கேட்டதுமே ஆதி அப்படியே துடி துடிச்சு போயிருந்தாங்க. சரவணா நீ சொல்றதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்கும்போது ஆமா ஆதி நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே ஆதி வந்து அப்படியே வந்து கொதிச்செழிஞ்சு போறாங்க. எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மித்ராவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது எங்க பாரு ஆதி நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆதி வந்து சொல்றாங்க, இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் அந்த மித்ரா தான், அவளை சும்மா விட மாட்டேன். அதே மாதிரிக்கு பாரதி எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறா, ஆனாலும் வந்து எவ்வளவு பிரச்சனையிலையும் நான் தான் வந்து அவளுடைய கணவர்னு வந்து சொல்லாம இருந்துட்டால, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, எனக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தானே அப்படிப்பட்ட பாரதியை நான் வந்து தவியா தவிக்க வச்சுட்டேனே, இதுக்கு மேலே இந்த உண்மையை மறைக்கக்கூடாது, நான் இப்பவுமே போய் நான் வந்து உண்மையை சொல்லி நீ தான் வந்து என்னுடைய பொண்டாட்டின்னு நான் சொல்ல போறேன், இதுக்கு மேலேயும் பாரதியும் குழந்தையும் பிரிஞ்சு நான் இருக்க போறது கிடையாது, அந்த மித்ராவுக்கும் நான் முடிவு கட்டுறேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் உண்மையில நடக்குதா இல்லைன்னா மித்ரா கனவு காண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.